குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவாய. சிவாய் நம. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார கோவில். வாங்க, எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். அருள்மிகு திருவானேஸ்வர் திருக்கோவில், ரங்கநாதபுரம், திருக்காட்டுப்பள்ளி வழி, திருவையாறு தாலுக்கா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த கோவில் உள்ளது. இறைவன் திருவானேஸ்வர், இறைவி காமாட்சி அம்மன். இந்த கோவிலின் தல வரலாற்றையும் நாம் பார்க்கலாம். காலபைரவர் பூரட்டாதி நட்சத்திர நாளில் ஏழு கிழமைகளை படைத்தார். இவற்றை ஏழு யானைகளின் மீது ஏற்றி பவனி வந்தார். இவ்வாறு காலச்சக்கரத்தை படைத்தருளிய தலம் இது என தலபுராணம் கூறுகிறது. மூலவர் விமானம் கஜ கடாட்ச சக்தி விமானம் எனப்படுகிறது. ஐராவத யானையும் தேவர்களின் தலைவன் இந்திரனும் பூரட்டாதி நாளில் இங்கு வந்து வழிபாடு செய்கின்றனர். எனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி சென்று வழிபட வேண்டிய தலம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்களையும் நாம் பார்ப்போம். மற்றவர்களின் மனதில் இருப்பதை அறிவதில் இவர்கள் கெட்டிக்காரர்கள். திடமான மனமும் உடல் வலிமையும் பெற்றிருப்பர். சுக சௌகரியங்களோடு வாழ்க்கை நடத்த விரும்புவர். மனைவியை மிகவும் நேசிப்பார்கள். அதே போல கணவரையும் மிகவும் நேசிப்பார்கள். பெரிய மனிதர்களிடம் நட்பு பாராட்டுவர். எல்லோரிடமும் சகஜமாக பழகுவார்கள். தொழிலில் அக்கறையோடு ஈடுபடுவார். புராண முக்கியத்துவமும் பார்க்கலாம். காலபைரவர் பூரட்டாதி நட்சத்திர நாளில் ஏழு கிழமைகளை படைத்து அதை ஏழு யானைகள் மீது வைத்து காலச்சக்கரத்தை படைத்து அருளிய தலம் இது என புராணங்கள் கூறுகிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரமாக திகழ்வது பூரட்டாதி. இருபத்தி ஐந்தின் கூட்டு எண் ஏழு என்பது, அதாவது கஜம், கஜ கடாட்ச எண் இது. அதாவது யானை, யானையின் சின்னம் இதில் இருக்கிறது. கஜ கடாட்ச சக்திகள் கொண்ட விமானத்தை கொண்டதே இத்தலம். இப்படிப்பட்ட விமானம் கொண்ட தலத்தில் முனிவர்களும் மகான்களும் ஆச்சாரியர்களும் எப்போதும் தவம் செய்வதாக ஐதீகம். எனவே ஐராவத யானையும் தேவர்களின் தலைவன் இந்திரனும் பூரட்டாதி நாளில் இங்கு வந்து வழிபாடு செய்வதாக கூறப்படுகிறது. கல்விக்குரிய தலமும் இதுதான். மகாபாரதத்தில் கிருஷ்ணரே வியக்கும் வகையில் நல்ல அறிவு கொண்டவனாக பாண்டவர்களில் கடைசி தம்பியான சகாதேவன் விளங்கினான். இவன் ஜோதிட அறிவு கொண்டவன். பாரத யுத்தம் துவங்கும் முன்பு துரியோதனன் இவனை நாடி வந்து எந்த நாளில் போரை துவங்கினால் வெற்றி கிடைக்கும் என இவனிடமே வந்து கேட்டான். தன்னை எதிர்த்து போரிட தன்னிடமே ஆலோசனை கேட்க வந்த துரியோதனனை ஏமாற்ற சகாதேவன் விரும்பவில்லை. அமாவாசை அன்று போர் துவங்கினால் வெற்றி உனக்கே என அவன் நாள் குறித்து கொடுத்தான். அவனது கணிப்பு தப்பியதில்லை. ஆனால் கிருஷ்ணர் தன் தான் தன் மாயத்தால் அமாவாசையை முந்தச் செய்து துரியோதனனை தோற்கடித்தார். இவ்வாறு எதிரியை வெறுக்காத குணமும் உண்மையாகவும் நடந்து கொள்ளவும் சகாதேவன் போல் சாஸ்திர ஞானம் பெறவும் இங்கு வந்து வழிபடலாம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். ஏழு ஸ்வரங்களுடன் இசையில் சிறந்து விளங்க இத்தலத்து இறைவனை வழிபட சிறந்த பலனை தரும். ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது மதிக்காரகனாகிய சந்திரனுக்கும் ஐந்தாம் இடம் வித்யாகாரகனாகிய புதனுக்கும் உரியது. சந்திரன் மதியை ஆள்பவர், புதன் அறிவை ஆள்பவர். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நல்ல மனம், சிறந்த புத்தி கூர்மை கிடைத்து திகழ பூரட்டாதி நட்சத்திர நாளில் இங்கு வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ஏழைகளுக்கு ஏழு வகையான வண்ண ஆடைகளை இங்கு வந்து தானம் செய்தால் ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் தங்களது சந்ததியினரை தொடராமல் விலகும் என்பது நம்பிக்கை. காஞ்சி பெரியவர் இத்தலத்தில் ஒரு வாரம் தங்கி தியானம் செய்துள்ளார். அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த கோவில் இது. கோச்செங்கட் சோழன் கட்டிய எழுபதாவது மாடக் கோயில்களில் இது முதலாவது கோவிலாகும். மாதந்தோறும் பூரட்டாதி நட்சத்திர நாளில் சிறப்பு அபிஷேகம் இங்கே நடைபெறுகிறது. நன்றி. கா இதனுடைய இந்த கோவிலின் வ காலம் முந்தைய காலம் வந்து ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய பழமை வாய்ந்தது ஆகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.